வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஆன்மீக வாழ்க்கைக்கு தன்னை தயாரித்து கொள்ள வேண்டும். ஒருவன் வளர்ந்து வளர்த்து கொள்ள வேண்டிய அடிப்படையான நற்குணங்கள் எது என்று சாதகர் கேட்க, அதற்கு ஸ்ரீ அன்னை அவங்க வந்து என்ன பதில் சொன்னாங்கன்றதை நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அதைத்தான் பல தடவை சொல்லியிருக்கின்றேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு தடவை அதை சொல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது என்று சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நேர்மை, முழுமையான பூரணமான நேர்மை. ஏனெனில் ஆன்மீக பாதையில் நேர்மை ஒன்றே உனக்கு பாதுகாப்பு அளிக்கும். உன்னிடம் நேர்மை இல்லாவிடில் மறு அடியிலேயே நீ கீழே விழுந்து விடுவாய், மண்டையை உடைத்து கொள்வாய். இவனுடைய நேர்மையில் ஒரு விரிசல் காணும் என்று எத்தனையோ விதமான சக்திகள், இச்சைகள் இச்சைகள் செல்வாக்குகள், சிறு சிறு ஜீவன்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றன. சிறு பிளவு ஏற்பட்டு விட்டால் உடனே அதன் வழியே அவை உள்ளே பாய்ந்து உன்னை ஒரு குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். ஆகவே எதையும் செய்யும் முன், எதையும் தொடங்கும் முன், எதையும் முயலும் முன் நீ முதலில் செய்ய வேண்டியது நீ உன்னால் முடிந்தவரை நேர்மையுடன் இருக்க வேண்டும். நிச்சயமாக தெரிந்து கொள்வது மட்டுமன்று, இன்னும் அதிக நேர்மையுடையவனாக ஆகும் நோக்கம் உன்னிடம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது ஒன்றே உனக்கு பாதுகாப்பு. அடிப்படையாக நீ எந்த வழியை பின்பற்றினாலும், அது சரணாகதி வழியானாலும், நிவேதன வழியானாலும், ஞான வழியானாலும், இவற்றுள் எந்த வழியை நீ பின்பற்றினாலும் நீ அதை பூரணமாக பின்பற்ற விரும்பினால் எப்பொழுதும் மிக கடினமாக இருக்கும். ஆகவே அதை செய்வதற்கு ஒரே வழிதான், ஒரே ஒரு வழிதான், எனக்கு தெரிந்தவரை ஒரே வழிதான் உள்ளது. அதுதான் பரிபூர்ண பரிபூரண நேர்மையாக, ஆம், பரிபூரண நேர்மையாக இருத்தல். பரிபூரண நேர்மை என்றால் என்னவென்று உனக்கு தெரியுமா என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒருபோதும் தன்னையே ஏமாற்றிக்கொள்ள முயலாதிருத்தல்.
ஜீவனின் எந்த பாகமா எந்த பாகமாவது மற்ற பாகங்களை தான் செய்வது சரி என்று நம்ப வைக்க முயலாதிருத்தல். தன் விருப்பம் போல காரியங்களை செய்வதற்காக தன் செயல்களுக்கு சமாதானம் சொல்லாதிருத்தல். ஏதாவது ஒன்று கசப்பாக இருந்தால் அதை பாராமல் கண்ணை மூடிக்கொள்ளாதிருத்தல். ஏதாவது தவறாக போகும்போது அது எவ்வளவு முக்கியமல்ல, அடுத்த தடவை சரியாய் போய்விடும் என்று அலட்சியமாக விட்டுவிடாதிருத்தல். அது மிகவும் கடினம். ஒரு மணி நேரத்திற்கு இதை செய்து பார். அது எவ்வளவு கடினம் என்பது உனக்கு தெரியும். ஒரு மணி நேரம் முழுமையான பூரணமான நேர்மையுடன் இருக்க முயல். உன் அனுபவத்தினின்று எதையும் உள்ளே வரவிடாதே. அதாவது நீ செய்வதெல்லாம், நீ உணர்வதெல்லாம் இறைவன் ஒருவனாக மட்டுமே இருக்கட்டும். நான் இறைவன் ஒருவனையே வேண்டுகின்றேன். இறைவன் ஒருவனை பற்றியே நான் நினைக்கின்றேன். இறைவன் என்னை இட்டுச் செல்லும் செயலை தவிர வேறெதையும் நான் செய்வேன். இறைவன் ஒருவனைத் தவிர வேறெதையும் அன்பு செய்யேன். இப்படி இருக்க முயன்று பார். அரை மணி நேரம் முயன்று பார். அது எவ்வளவு கடினமாக இருக்கும் என்பது உனக்கு தெரியும். அமைதி இல்லாமல் இருக்கின்றாய், மிகவும் சங்கடப்படுகின்றாய், மனசோர்ந்து போயிருக்கின்றாய், சந்தோஷமில்லாமல் இருக்கின்றாய். இன்றைக்கு ஒன்றுமே இனிமையாக இல்லை. நேற்று இரு இருந்தவையே தாம் இருக்கின்றன. ஆனால் நேற்று எல்லாம் பிரமாதமாக இருந்தன. இன்றைக்கு ஒன்றும் சுகப்படவில்லை என்று நினைத்து கொள்கின்றாய். ஏன் இந்த மாற்றம்? நேற்று நீ வந்து பூரண ஓரளவிற்கு பூரணமான சரணாகதி நிலையில் இருந்தாய். இன்று அந்த நிலையில் நீ இல்லை. ஆகவே நேற்று மிக அருமையாக இருந்த ஒன்று இன்று அப்படி இல்லை. உன்னுள் இருந்த உலகை அந்த நம்பிக்கை எல்லாம் நல்லபடியாக இருக்கும், இறைவனது பணி நிறைவேறும் என்கின்ற உறுதி, அந்த நிச்சயம், இவையெல்லாம் திரையிடப்பட்டு விட்டன. அவை இருந்த இடத்தில் ஒரு வகையான சந்தேகம், அதிருப்தி வந்துவிட்டது. நல்லபடியாக இல்லை, உலகம் மிகவும் கேவலமாக போய்விட்டது, மனிதன் மோசமாக இருக்கிறான் என்று சொல்கின்றார். சாப்பாடு நன்றாக இல்லை, நேற்று நன்றாக இருந்தது என்று சொல்லும் அளவிற்கு அது போய்விடும். சாப்பாடு அதே சாப்பாடு தான், ஆனால் இன்று அது நல்ல நன்றாக இல்லை. இதை ஓர் அளவுகோலாக வைத்து கொள்ளலாம். இப்படி வந்தவுடன் நேர்மையின்மை உள்ளே புகுந்து விட்டது என்று நீ தெரிந்து கொள்ளலாம். இதை தெரிந்து கொள்வது மிக எளிது. அதற்கு நீ நிரம் நிரம்ப படித்திருக்க படித்தவனாக இருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கூறும் எலிமினேட் ஆஃப் யோகா என்னும் நூலில் கூறியிருப்பது போல் நாம் சந்தோஷமாக இருக்கிறோமா இல்லையா, திருப்தியோடு இருக்கிறோமா இல்லையா என்பது நமக்கு உடனே தெரியும். எப்படி இருக்கிறோம் என்று கேட்க தேவையில்லை, நமக்கு தெரியும். அது மிகவும் எளிது. நீ மகிழ்ச்சி இல்லாதிருந்தால் உடனேயே நீ இவ்வாறு சொல்லிவிடலாம், நான் நேர்மையுடையவனாக இல்லை என்று. ஏனெனில் இந்த இரண்டும் ஒன்றே. நான் மகிழ்ச்சியோடு இல்லை, நான் நேர்மையுடையவனாக இல்லை. அப்பொழுது தவறாய் போய்விட்டது என்ன என்று கேட்க வேண்டும். அப்பொழுது நீ கவனிக்க தொடங்குவாய். காரணம் கண்டுபிடிப்பது கடினமன்று என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அற்புதமான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சைத்திய கண்ணாடி என்ற பதிவை பார்க்கலாம். நன்றி.